நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஊதியம் எவ்வளவு? அரசு சார்பில் அவர்களுக்கு வழங்கப்படும் சலுகைகள் என்னென்ன? இந்த அனைத்து சலுகைகளையும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனுபவிக்கின்றார்களா என்பதை பற்றியெல்லாம் இந்த காணொளியில் நாம் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் அண்மையில் நடந்து முடிந்தது. அதன்படி நாடு முழுவதும் உள்ள ஐநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகளுக்குமான பிரதிநிதிகள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் விரைவில் பதவியேற்க உள்ள நிலையில் மக்களவை உறுப்பினர்களுக்கான ஊதியம் மற்றும் அரசு சார்பில் அவர்களுக்கு வழங்கப்படும் சலுகைகளை பற்றி அறிந்து கொள்வது அவசியமல்லவா? இது எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியாதவர்கள் வாங்க தெரிந்து கொள்ளலாம். அதிகரித்து வரும் வாழ்க்கை செலவு மற்றும் பணவீக்க விகிதங்களுக்கு ஏற்ப நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஊதியத்தை கொண்டு வரும் நோக்கத்துடன் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஊதிய உயர்வு அறிவிக்கப்பட்டது. அதன்படி தற்போது நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய அடிப்படை மாத ஊதியம் என்பது ஒரு லட்சமாக வழங்கப்பட்டு வருகின்றது. அது மட்டுமல்ல, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் சம்பளத்துடன் தங்கள் அலுவலகங்களை நடத்துவதற்கும் வாக்காளர்களை உள்ளடக்கிய மக்களுடன் தொடர்பு கொள்வதற்கும் ஆகும் செலவுகளுக்கு உதவுவதற்காக மாதாந்திரம் தொகுதி உதவித்தொகையாக ரூபாய் எழுபதாயிரம் பெற்று வருகின்றார்கள். அதோடு மாதாந்திர அலுவலக செலவு ரூபாய் அறுபதாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. இது பணியாளர் ஊதியம் மற்றும் அலுவலகத்திற்கான செலவுகளுக்காக வழங்கப்படுகின்றது. நாடாளுமன்ற அமர்வுகள் மற்றும் குழு கூட்டங்களுக்காக delhi யில் இருக்கும்போது வீடு, உணவு மற்றும் இதர செலவினங்களுக்கான தினசரி ரூபாய் இரண்டாயிரம் உதவித்தொகை பெற எம்பிக்களுக்கு உரிமை உண்டு. ஒவ்வொரு ஆண்டும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அவர்களது நெருங்கிய குடும்ப உறுப்பினர்கள் முப்பத்தி நான்கு முறை இலவசமாக உள்நாட்டு விமான பயணங்களை மேற்கொள்ளலாம். உத்தியோகபூர்வ மற்றும் தனிப்பட்ட காரணங்களுக்காக ரயிலிலும் அவர்கள் இலவசமாக முதல் வகுப்பிலும் பயணிக்கலாம். எம்பிக்கள் தங்கள் தொகுதிகளுக்குள் காரில் பயணிக்கும் போது பயண தூரத்திற்கான எரிபொருள் செலவிற்கான தொகையும் விண்ணப்பித்து பெறலாம். ஐந்து வருட காலத்தின் போது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் விரும்பும் பகுதியில் வாடகையில்லா வீட்டு வசதி ஏற்படுத்தி தரப்படுகின்றது. சீனியாரிட்டியின் அடிப்படையில் அவர்களுக்கு விடுதி அறைகள், அடுக்குமாடி குடியிருப்புகள் அல்லது பங்களாக்கள் வழங்கப்படலாம். உத்தியோகபூர்வ தங்குமிடங்களை பயன்படுத்த வேண்டாம் என தெரிவு செய்யும் நபர்கள் மாதாந்திர வீட்டு கட்டணமாக ரூபாய் ரெண்டு லட்சம் பெற தகுதியுடையவர்கள். ஒன்றிய அரசின் சுகாதார திட்டத்தின் கீழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அவர்களது நெருங்கிய குடும்ப உறுப்பினர்களுக்கு இலவச மருத்துவ சேவை கிடைக்கிறது. குறிப்பிட்ட தனியார் மருத்துவமனைகளிலும் இந்த வசதி மூலம் சிகிச்சை பெறலாம். ஒரு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வானாலே முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான மாதம் ரூபாய் இருபத்தைந்தாயிரம் ஓய்வூதியம் பெற தகுதி பெறுவார்கள். ஒவ்வொரு கூடுதல் ஆண்டு சேவைக்கும் மாதாந்திர போனஸ் என்பது ரெண்டாயிரம் ரூபாய் பெற்று வருகின்றார்கள். ஒவ்வொரு ஆண்டும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு இலவச தொலைபேசி அழைப்புகளுக்கு தகுதியுடையவர்கள். கூடுதலாக அவர்கள் தங்கள் வீடுகளிலும் பணியிடங்களிலும் அதிவேக இணைய வசதி பெறுகிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு நாலாயிரம் கிலோ லிட்டர் வரை இலவச தண்ணீரும் ஐம்பதாயிரம் யூனிட் வரை இலவச மின்சாரமும் வழங்கப்படுகின்றது. இவ்வளவு ஏராளமான சலுகைகள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இருக்கின்றது என்பதை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.